الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العليم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழியற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவருக்கும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அளப்பெரும் கிருபையால் அவன் வழங்கி இருக்கிற தீனுல் இஸ்லாம் மனித இயல்புக்கு ஏற்ற ஒரு அழகான மார்க்கம். மனிதனை படைத்திருக்கிற ரப்புல் ஆலமீன் மனித இயல்பை மிக நன்கு அறிந்தவன். உலகில் வாழுவதற்கு, சுபிட்சமாக மனிதன் வாழுவதற்கு பல்வேறு தேவைகளை, உணவு உட்பட பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவைகளை அடைந்து கொள்வதற்கான வழிகளையும் அற்புதமாக வழிகாட்டுகிறார். மனித தேவைகள் உணவு, உடை என்று அடிப்படை தேவைகளை நிறைவு செய்கிற வழிகளில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பொருளாதாரத்தை தேடுவதற்கும் அல்லாஹ் மிக அழகிய முறையிலே வழிகாட்டுகிறான். எந்த அளவிற்கு குர்ஆனில் பொருளை தேடுவது, பொருள் அல்லாஹ்வின் அருள் என்று குர்ஆனிலே வரும். தொடர்ந்து ஜும்மாவிலே கூட அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஜும்மா தொழுகை முடிந்ததற்கு பிறகு நீங்கள் வன்தஷிரு ஃபில் அர்ல் வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், தொழுகைக்கு விரைவாக வாருங்கள், முந்தி வாருங்கள். தொழுகை நிறைவு பெற்றுவிட்டால் பூமியின் பல்வேறு பாகங்களுக்கு பரவி சென்று வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹ்வின் அருளை பொருளை தேடுங்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. பொருளை தேடுவதின் முக்கியத்துவம் குறித்து நிறைய குர்ஆனிலே பார்க்கலாம். சூரத்துல் முல்கிலே வரும், ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா, உள்ளூர் தாண்டி உலகின் பல்வேறு நாடுகளுக்கு நீங்கள் பயணம் செய்து, பல்வேறு இடங்களுக்கு நீங்கள் பயணம் செய்து பொருளை தேடுங்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல இந்த உருக்கு சட்டை, இரும்பை களிமண்ணை போல கைகளால் உருக்கி போர் கவசங்கள் செய்கிற தொழில் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய தொழில். மிக பெரும் அரசாட்சி, உலகையே ஆளுகிற அளவிற்கு அரசு அல்லாஹ் வழங்கிய போதும் கூட சுயமாக சம்பாதித்து உண்ண வேண்டும் என்பதற்காக அவர் அல்லாஹ்விடத்தில் துவாவாக முன்வைக்கிற போது அல்லாஹ் கற்றுத்தருகிற தொழில் உருக்கு தொழில், உருக்கு சட்டை செய்கிற தொழில். இப்படி நிறைய குர்ஆனில சுயமாக உழைப்பதை பற்றி, உண்ணுகிற உணவில் ஆகச்சிறந்த உணவாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தன் கைகளால் உழைத்து உண்ணுகிற உணவு என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் பொருளை தேடுவதை பற்றி பேசுகிறது. ஆனாலும் இந்த பொருள் தேடுவதில் நிபந்தனைகளையும் மார்க்கம் சொல்லுகிறது. இன்றைக்கு பெரும்பாலான மனிதர்களின் மனோநிலையை போல ஆடம்பர வாழ்வுக்கு பொருள் அல்ல, சுகபோக வாழ்விற்கு பொருளாதாரத்தை தேடுவதல்ல, நான் உலகின் பெரும் பணக்காரன் என்று பெருமை பேசுவதற்கு பொருளாதாரம் தேடுவதல்ல. பொருள் தேடுவதில் இலக்கை நோக்கத்தை குறித்து குர்ஆனில ஒரு 4 வசனங்கள் வரும் பொருளாதாரத்தை தேடுவதை குறித்து. முதலாவதாக அல்லாஹ் சொல்லுவான், வப்தகி ஃபீமா ஆத்தாக்க அல்லாஹ் அத்தாரல் ஆகிரா. பொருளை தேடுகிற நீ, செல்வத்தை சம்பாதிக்கிற நீ மறுமையை மறந்து விட வேண்டாம். நீ பொருள் தேடுவது மறுமைக்குரிய சேமிப்பு, நிறைய நீ செல்வத்தை சேமிப்பது மறுமைக்குரிய தயாரிப்புகளிலே வரட்டும் என்று முதலாவது இலக்கணமாக அல்லாஹ் குறிப்பிடுவான். பொருளையும் மறுமையையும் அல்லாஹ் சேர்த்தே குறிப்பிடுகிறான். இரண்டாவது இலக்கணம் வரும், வலா தன்ச நசீபக்க மின துன்யா. உலகில் நீ துறவி போல் வாழ வேண்டாம், எல்லாவற்றையும் துறந்து விட்டு முனிவர்களை போல சுகபோக வாழ்வு எதுவும் இல்லாமல் அடிப்படை தேவைகளை கூட அப்படியே உதறி தள்ளிவிட்டு நீ வறுமை வாழ்வை மேற்கொள்ள வேண்டாம். உலகில் முயற்சி செய்து உனக்குரிய வாழ்வை தேடிக்கொள். வலா நசீபக்க, நீ மறந்து விட வேண்டாம். உலகில் உன் பங்கை, உன் பொருளாதாரத்தை, உன் செல்வ நிலையை, உன் கண்ணிய வாழ்வை நீ மறந்து விட வேண்டாம். இரண்டாவது அம்சம், வாழ்வதற்கு ஏற்ற வகையில் பொருளாதாரத்தை தேட வேண்டும். மூன்றாவது இலக்கணமாக குர்ஆன் சொல்லும், அஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக். பொருளை தேடிவிட்டாய், நிறைய அல்லாஹ் வழங்குகிறான், நிறைய காசு பணங்களை சேகரிக்கிறாய், இது அல்லாஹ்வின் உபகாரம் உனக்கு. அஹ்சின், அவன் உனக்கு உபகாரம் செய்ததை போல நீ அவன் படைப்புகளுக்கு உபகாரம் செய். வெறுமனை பொருளை தேடி வைத்துக் கொள்வதற்கு செல்வம் அல்ல, நிறைய பீரோக்களில் பெட்டிகளில் அடித்து வைப்பதற்கு பொருளாதாரம் அல்ல. அக்சன் கமா அக்சன் அல்லாஹ் இலை, உனக்கு உபகாரம் செய்து நிறைய செல்வத்தை அல்லாஹ் தந்ததை போல இல்லாதவர்களுக்கு நீ உபகாரம் செய். காசு பணத்தின் குறிப்பை அல்லாஹ் சொல்லுகிறான், செல்வம் தேடுவதில் நோக்கத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு அற்புதமான நிகழ்ச்சி குறிப்பிடுவார்கள். ஹிஜ்ரி 211 நடந்த ஒரு நிகழ்ச்சி. அஹ்மது இப்னு மிஸ்கின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவன் கடுமையான வறுமை, இப்ப இருக்கிற வசிக்கிற வீட்டை விற்கிற அளவிற்கு வறுமை, உண்ணுவதற்கு உணவில்லை. அஹ்மது இப்னு மிஸ்கின் நேரா நண்பர்கிட்ட வருவாங்க. நண்பருடைய பெயர் அபு நசர் என்று சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், பிள்ளைகளுக்கு கூட சாப்பாடு இல்லை, இப்ப வீட்டை விற்பதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்றப்ப நண்பர் அபு நசர் சொல்லுவார், வீட்டை விலை கொடுத்து வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லை, ஆனாலும் உன் பசியை போக்குவதற்கு சில ரொட்டி துண்டுகளை தருகிறேன் என்று சொல்லி ஒரு 4 ரொட்டியை கொடுப்பார். கொஞ்சம் இறைச்சி வைத்து கொஞ்சம் இனிப்போடு சேர்த்து கொடுப்பார் நண்பர் அபு நசர். இப்ப இவங்க வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்துகிட்டு இருப்பாங்க. வருகிற வழியில் ஒரு பெண் குழந்தையோடு குழந்தையை தூக்கி கொண்டு வருவார். பசியால் அந்த குழந்தை அலறி கொண்டிருக்கும். பசி தாங்க முடியாமல் அந்த குழந்தை துடித்துக் கொண்டிருக்கும். இரக்கம் கொண்ட அவங்க அந்த ரொட்டியை குழந்தையின் கையிலே தந்துவிட்டு அஹ்மது இப்னு மஸ்கீன் திரும்பி வருவார்கள். வந்து ஒரு இடத்துல அமர்ந்து விட்டு அல்லாஹ்விடத்துல இப்படி பேசுவார்கள், யா அல்லாஹ், ஒரு ஏழை என் கண் எதிரிலே வந்தார், அந்த ஏழையின் பசியை நான் போக்கினேன், என் பசி என் குடும்பத்தின் பசி நீ அறிந்திருக்கிறாய், நீ அதற்கு பொறுப்பு என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே தன் வறுமையை முறையிடுவார்கள். கொஞ்ச நேரத்துல அல்லாஹ்வின் உதவி அவர்களுக்கு வரும். இப்ப உபகாரம், செல்வத்தை அல்லாஹ் தருகிற போது அவன் தந்ததை போலவே பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். இதே அந்த நண்பர் அபு நசர் ஒரு மனிதனை கூட்டிட்டு வருவார். இவர் நினைச்சுக்குவார், சரி வீட்டை வாங்குறதுக்கு ஆளை கூட்டிட்டு வர்றாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அபு நசர் சொல்லுவார், இவர் உனது தந்தையின் நண்பர், உன் தந்தை குராசான் நாட்டில் நீண்ட காலமாக அங்கே தொழில் செய்து கொண்டிருந்த போது இவரிடத்துல 1,00,000 திருகங்களை தந்து வைத்திருந்தார். 1,00,000 திருகம் இவருக்கு கடனாக தந்திருந்தார். பிற்காலத்தில் என் மகனை தேடி சென்று தாருங்கள் என்று சொல்லி தந்தையின் வசியத்து, இவ்வளவு காலமும் உங்களை தேடிக் கொண்டிருந்தார், இப்பொழுதுதான் சந்தித்தார் என்று சொல்லி 1,00,000 திருகம் அவரது கரத்திலே தரப்படும். இந்த அகமது முஸ்லீம் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ், 4 ரொட்டி துண்டுகள் நான் ஏழைகளுக்கு தந்தேன், 4 ரொட்டிக்கு பகரமாய் 1,00,000 தந்திருக்கிறாயே என்று சொல்லி அல்லாஹ்வின் அருளை நினைத்து வியந்து போவார்கள். நாம் கண்ணிமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம். பொருள் தேடுவதில் மூன்றாவது அம்சம், அவன் நமக்கு தந்திருப்பதை போல நாம் பிறருக்கு தருவது, அவன் நமக்கு உபகாரம் செய்திருப்பதை போல பிறருக்கு நாம் உபகாரம் செய்வது. கண்ணிமிக்கவர்களே, நான்காவது இலக்கணம் பொருளை தேடுவது. லா தபுகி அல் ஃபசாத ஃபில் அர்த், ஏன்னா காசு பணம் வந்துட்டாலே பெருமை வந்துடும். அல்லாஹ் அதையும் நிர்ணயிக்கிறான். லா தபகில் ஃபசாத ஃபில் அர்ல், நிறைய நான் தருகிற போது நீ பெருமை கொள்ள வேண்டாம், உலகில் குழப்பம் ஏற்படுத்த வேண்டாம், பணிவை மேற்கொள் என்று சொல்லி பொருளாதாரத்தின் இலக்கணங்களை குர்ஆன் பேசுகிறது. கண்ணியமிக்கவர்களே, நம்முடைய மார்க்கத்துல பொருளாதாரத்தை தேடலாம், பொருள் தேடுவதற்கு அனுமதி உண்டு. நிறைய சந்ததிகளுக்கு சேர்த்து வைப்பது, இப்ப நிறைய பொருளாதாரத்தை திரட்டுவதற்கு அனுமதி உண்டு. ஆனாலும் நாம் குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த பாக பிரிவினை, பொருள் நிறைய சேருகிற போது, ஒரு உலகை விட்டு பிரிகிற போது சொத்துக்கள் பிரிக்கப்படுவது. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் குடும்பங்கள்ல, உறவுகளுக்கு மத்தியிலே விரிசல், இப்ப சொந்த பந்தங்களுக்கு மத்தியில் நீண்ட கால பேச்சுவார்த்தை இல்லாத தன்மையெல்லாம் இந்த பாக பிரிவினை சட்டத்தில் ஏற்படுகிற குறைபாடுகள், கவனக்குறைவு. குர்ஆனிலே ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுவான், ஹஜ் செய்யுங்கள் என்று வரும் விளக்கம் நபிகள் நாயகத்தின் ஹதீஸ்களிலே தேட வேண்டும். ஹஜ்ஜுடைய முறைகள், அகிமிசலா திரும்ப திரும்ப குர்ஆனிலே வரும். தொழுகையை நிலைநாட்டுங்கள், எத்துணை ரக்காத்துகள், எப்படி ருக்கு சஜிதா, என்னென்ன ஓதப்பட வேண்டும், ஹதீஸ்களிலே தேடி பார்க்க வேண்டும். ஆனால் இந்த பாக பிரிவினை சட்டங்களை குறித்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா யாருக்கு எத்துணை பங்கு, யாருக்கு என்னென்ன பங்கு தரப்பட வேண்டும், யாருக்கு இவ்வளவு பங்கு என்று மிக தெளிவாக அல்லாஹ்வால் குர்ஆனிலே வரையறுத்து சொல்லப்படுகிற சட்டங்களிலே ஒன்று இந்த பாக பிரிவினை சட்டம். கண்ணியமிக்கவர்களே, ஒரு வசனம் குர்ஆனிலே யூசிக்கும் அல்லாஹ் லிதக்கரி மிஸ்லி ஹல்லில் உன்சையைன், இந்த ஒற்றை வசனத்தில் அல்லாஹ் பாக பிரிவினையின் ஒட்டுமொத்த சாராம்சத்தையும் அல்லாஹ் கொண்டு வந்து சேர்க்கிறான். இது குர்ஆனின் அற்புதங்களிலே ஒன்று, குர்ஆனுடைய முஅஜிஸா அற்புதத்திலே ஒன்று இந்த வசனம். இப்ப இந்த பாக பிரிவினை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெருமானார் சொல்லுவாங்க, தஅல்லமுல் மவாரிஸ், இந்த வாரிசு சட்டங்களை கற்றுக்கொள்ளுங்கள். மீராஸ், வாரிசு பங்கீடு, சொத்து பங்கீடு சட்டங்களை படித்துக் கொள்ளுங்கள். ஃபைனஹா நிஸ்ஃபுல் இல்ம், அது கல்வியில் பாதி என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வி ஞானத்தில் பாதி வாரிசு சட்டங்களை படிப்பது. ஏன்னா உயிர் வாழுகிற போது இல்மு தேவை, அது சரி பாதி இல்மு. இறந்ததற்கு பின்னால் சொத்துக்கள் பிரிக்கப்படுவது மறுபாதி. எனவே பெருமானார் சொல்லுவார்கள், இல்மின் பாதி வாரிசு சட்டங்கள். இன்னைக்கு இந்த உம்மத்து பெரும்பாலும் சட்டங்கள் தெரிஞ்சாலும் நடைமுறைப்படுத்துறது இல்லை, அது ஒரு பக்கம். அல்லது மார்க்க அறிஞர்களை அணுகி குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் பாகப்பிரிவினை குறித்து அந்த சிந்தனை வருவதில்லை. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதர் இறந்தார், ஒரு முஸ்லிம் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா மார்க்கம் 4 சட்டங்களை சொல்லும். அடுத்தடுத்து செய்ய வேண்டிய 4 மிக முக்கிய காரணங்கள். முதலாவது தஜ்ஹீஸ் தஃபீன், இறந்தவரை நல்ல முறையிலே கஃனிட்டு அவரை நல்ல முறையிலே அடக்கம் செய்வது. இதற்குரிய செலவுகள் அவரின் சொந்த செல்வத்திலிருந்து தரப்பட வேண்டும். அவருடைய சொத்துக்கள் சேர்த்து வைத்த சொத்திலிருந்து இந்த செலவுகள் செய்வது மிக சிறப்பு. யாரெல்லாம் எத்தீமா இருக்காரு அது வேற விஷயம். நல்ல செல்வந்தராக இருந்தால் முன்னோர்கள் அப்படித்தான் வாழுகிற காலத்திலேயே மரண சிந்தனையோடு வாழுவார்கள். வாழுகிற காலத்திலேயே தனது கஃன் தஃபனுக்கு உண்டான செலவுகளை எல்லாம் ஏற்பாடு செய்து விட்டு போவார்கள். ஒரு முஸ்லிம் இறக்கிற போது முதல் கடமை அவரது சொத்திலிருந்து செல்வத்திலிருந்து அடக்கத்திற்குண்டான செலவுகள் செய்யப்பட வேண்டும். இது மட்டும் இல்ல, அந்த கஃன் கூட நடுத்தர கஃனா இருக்கணும். பெரிய பணக்காரு இப்ப நிறைய பல்லாயிரக்கணக்கில் காசு பணங்களை வீண்வரையும் செய்வதல்ல. இப்ப நடுத்தரமான ஒரு விலையில் கஃன். ஆண்களாக இருந்தால் 3 ஆடைகளை கொண்டு கஃன் இடுவது, பெண்களாக இருந்தால் 5 ஆடைகள். இது நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத்தான கஃனிடக்கூடிய முறை. முதலாவது அம்சம் அடக்கம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள். இரண்டாவது செய்ய வேண்டிய கடமை அவரின் கடன்களை குறித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு கடன் வச்சுட்டு போயிருக்கிறார், எவ்வளவு கடனை வாங்கி வச்சுட்டு போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. கடன்கள் 2 வகை. ஒன்று அல்லாவிற்கு அவர் செலுத்த வேண்டிய கடன். இந்த ஹஜ்ஜை போல பெரிய செல்வந்தர் ஹஜ்ஜு செய்யாமலேயே இறந்து விட்டார், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வாய்ப்புகளை எல்லாம் வீணடித்து விட்டார், அல்லாஹ்வும் செய்ய வேண்டிய கடன். அவரின் சொத்தில் இருந்து அவர் வசியத்து செய்திருந்தால் ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றப்பட வேண்டும். ஜக்காத் தராமல் இறந்து விட்டார், இப்போ ஒட்டுமொத்தமாக கணக்கிட்டு அவரது ஜக்காத்து தொகை தரப்பட வேண்டும். இது அல்லாஹ்விற்கு செய்யப்பட வேண்டிய கடன். இன்னொரு கடன் தைனுல் இபாத், அடியார்களுக்கு செலுத்த வேண்டிய கடன். மனிதர்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கிறாரு, ஒரு வியாபார கடனோ அல்லது வேறு ஏதேனும் சுய தேவைக்காக கடன் வாங்கியிருக்கிறாரு. இப்ப மனிதர்களிடம் வாங்கிய கடன் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த கடன்கள் இதில் முதலிடம் தரப்பட வேண்டியது அவர் ஆரோக்கிய நிலையில் வாங்கிய கடன். என்ன சொல்லுவாங்க, நல்லா இருக்கும்போதே கடன் வாங்கியிருப்பாங்க, ஆடப்படுறதுக்காண்டி வாங்கியிருப்பாரு, நல்ல வேற பல காரணமே இல்லாம வாங்கியிருப்பாரு. அப்ப ஆரோக்கிய நிலையில் வாங்கிய கடன் அவரின் இறப்பிற்கு பின்னால் முதலில் அந்த கடன்கள் அடைக்கப்பட வேண்டும். நோயுற்ற நிலையில் கடன் வாங்கி இருந்தால் அது இரண்டாவது அந்த கடனை அடைக்கணும். உடம்பு சரியில்லாம போயிருச்சு, மருத்துவ தேவைக்கு வாங்கியிருக்கிறார். நிர்பந்த நிலையில் கடன் வாங்கி இருக்கிற போது அந்த கடன்கள் அடுத்து அடைக்கப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஆக இரண்டாவது கவனிக்கப்பட வேண்டியது இறந்தவருடைய கடன்கள். இந்த கடன்களை கவனித்து கடன்கள் அடைக்கப்பட வேண்டும். மூன்றாவது கடமை, மையத்திற்கு செய்ய வேண்டிய மூன்றாவது கடமை, அவர் வாழ்நாளில் ஏதேனும் வசியத் செய்திருந்தால், வசியத், உபதேசம், மரண சாசனம், இந்த என் சொத்திலிருந்து இந்த மஸ்ஜிதுக்கு இவ்வளவு தரப்பட வேண்டும், இந்த மதரசாவிற்கு இவ்வளவு, இன்ன பொது காரியங்களுக்கு இவ்வளவு என்று சொல்லி ஏதேனும் வசியத் செய்திருந்தால் அந்த வசியத்தை கவனத்திலே கொள்ளப்பட்டு அது நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த வசியத்து ஒட்டுமொத்த சொத்தில் 3ல் 1 பாகம் மட்டும் வசியத்திற்காக செலவழிக்கணும். ஒருத்தர் எல்லா சொத்தையும் நான் பள்ளிவாசலுக்கு தரேன்னு சொல்லிட்டாரு, மார்க்கம் அனுமதிப்பதில்லை. இப்போ தன்னுடைய வாரிசுகளுக்கு எதுவும் இல்லாமல் அத்தனையும் தான தர்மம் என்று சொல்லி எழுதுகிற போது அது செல்லாத வசியத்தாகி போகும். 1 கோடி ஒருவரின் சொத்து மதிப்பு அப்படின்னு சொன்னா 33 லட்சம் 3ல் 1 பகுதி வசியத்திற்கு செலவு செய்யலாம், மார்க்கம் அனுமதிக்கிறது. மூன்றாவதாக இந்த வசியத். முன்னாடி காலத்துல எல்லாம் நிறைய வசியத்துகள் இருக்கும். உள்ளம் விசாலமான உள்ளம், தன் சுய தேவைகள் போக தன் குடும்பம் போக நிறைய சமுதாயத்திற்கு செய்கிற எண்ணங்கள் அதிகம் இருந்த காலம். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு ஒரு மனிதர் வந்து கேட்பார், ஹஜ்ரத் அலியே, இப்ப எனக்கு சொந்தமாக ஒருத்தர் வசியத் பண்ணியிருக்கிறார், அவர் இறந்துட்டாரு, 17 ஒட்டகங்களை விட்டு விட்டு போயிருக்கிறார். 17 ஒட்டகம் 3 நபர்களுக்கு பிரித்து தர வேண்டும் வசியம் செஞ்சிருக்கிறார். 3 பேருக்கும் பிரிச்சு கொடுக்கணும். ஆனா சிக்கலான வசியத். சில பேர் அந்த காலத்துல அப்படி இருப்பாங்க, சிக்கலா வசியத்தை ரொம்ப பிரிச்சு கொடுக்கறதுல ரொம்ப குழப்பம். அதுல தனி என்னன்னு கேக்குறப்ப அவர் சொல்லுவாரு, இந்த 17 ஒட்டகங்கள் சரி பாதி ஒரு நபருக்கு தரப்பட வேண்டும். நான் சிங்கிள் டிஜிட் பிரிக்க முடியாது. 17 ஒட்டகத்தை எப்படி பாதியா பிரிக்கிறது? அப்ப ஒரு நபருக்கு பாதி ஒட்டகம், இன்னொரு நபருக்கு 3ல் 1 பங்கு, இன்னொரு நபருக்கு 9ல் 1 பங்கு. ரொம்ப குழப்பமான விஷயம். அதில் அலி போன்ற பெரும் அறிவு மேதைகள் எத்துணை பெரிய சிக்கலான சவால்கள் வந்தாலும் அந்த இடத்திலேயே பிரச்சனைக்கு தீர்வு சொல்வார்கள். மிகப்பெரிய அறிவு ஞானம் அல்லாஹால் வழங்கப்பட்ட ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு. ஹஜ்ரத் அலி ஒட்டகத்திலே அமர்ந்திருப்பார்கள். இப்ப வசியத்தின் ஒட்டகம் 17, ஹஜ்ரத் தன் ஒட்டகத்தை அலி தன் ஒட்டகத்தையும் கொடுத்துருவாங்க, 18 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வசியத்தை அடுத்தடுத்து சொல்லுவார்கள். முதல் நபருக்கு பாதி, 18ல் பாதி, 9 ஒட்டகம் அவருக்கு போயிட்டு. அடுத்து ஹஜ்ரத் அலி சொல்லுவாங்க, அடுத்த நபருக்கு 3ல் 1 பங்கு, 18ல 3ல 1 6, 6 ஒட்டகம் ரெண்டாவது நபருக்கு. அடுத்து 9ல் 1 பங்கு, 18ல் 9ல் 1 பங்கு, 2 ஒட்டகம். இப்ப 17 ஒட்டகம் சரியா பிரிஞ்சு போயிடும். ஹஜ்ரத் அலி தன் ஒட்டகத்தை வாங்கின சலாம் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்ப யோசித்து பார்க்கிறோம், இப்படி வசியத்துகள் நிறைய ஆரம்ப காலங்கள்ல இருக்கும். இப்ப வசியத்து இறந்தவர் செய்திருந்தால் மூன்றாவதாக அந்த வசியத்தை நிறைவேற்றப்படும். கண்ணியமிக்கவர்களே, நான்காவது கடமை இறந்து போனவருக்கு இப்ப செய்ய வேண்டிய நான்காவது கடமை சொத்துக்கள் பிரிப்பது. இவ்வளவு கடன் போக வசியத்துகள் போக எஞ்சி இருக்கிற தொகையில் வாரிசுகளுக்கு சொத்துகள் பிரித்து தரப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஆனா இன்னைக்கு இந்த சொத்து பிரிப்புல பல்வேறு குழப்பங்கள், ஷரியத்தை நடைமுறைப்படுத்தாததால் நிறைய பல்வேறு சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் இல்ல, வெளியே இருப்பவர்கள், இஸ்லாத்திற்கு வெளியே இருப்பவர்கள் இஸ்லாமிய ஷரியத் சட்டங்களை இல்லாமல் செய்வதற்கு முயற்சிக்கிறார்கள், இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இஸ்லாத்தின் உள்ளே இருந்து கொண்டு இஸ்லாமிய சட்டங்கள் அல்லாத மனோ இச்சை சட்டங்களை நாம் பின்பற்றிருக்கிறோம். இது ஒரு விதத்துல இன்டைரக்டா நம்ம என்ன செய்யறோம், ஷரியத்துல கை வைக்கிறோம். இப்ப ஷரியத்துக்கு கொடுக்கிற தெளிவான சட்டங்களை கூட நடைமுறைப்படுத்துவதற்கு நம்முடைய ஈமானிய பலவீனம்.
அல்லாஹ்வுடைய சோதனை, ஷரியத்துடைய சட்டங்கள்ல எதிரிகள் கை வைக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, பொதுவா இந்த சொத்து பிரிப்புல எத்தனையோ குடும்பங்கள்ல பாரம்பரிய குடும்பமா இருக்கும், நிறைய பரம்பரை முஸ்லிமா இருப்பாங்க, பெரிய ஊரின் செல்வந்தரா இருப்பாரு. பல தலைமுறையாக சொத்துக்கள் பிரிக்கப்படாத குடும்பங்கள் கூட உண்டு. தாத்தா காலத்து சொத்து பிரிச்சிருக்க மாட்டாங்க. எவ்வளவு ஒரு அநியாயம் என்று உலமாக்கள் சொல்லி தருகிறார்கள். ஏன்னா அடுத்தவருக்கு போய் சேர வேண்டிய சொத்தை அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருப்பாங்க. அண்ணன் அனுபவிச்சுட்டு இருப்பார், தம்பி வெளியே வாடகைக்கு இருப்பார், இவர் வாடகை போட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பார். இப்ப சந்ததிகளுக்கு ஒரு தந்தையின் இறப்பிற்கு பிறகு சொத்துக்கள் முறையாக பிரிக்கப்படாவிட்டால் அநியாயமாக பிறர் சொத்தை அபகரிக்கிற குற்றம் அவர்களுக்கு உண்டு. கண்ணியமிக்கவர்களே, இன்னும் பெருமானார் சொல்லுவாங்க, ஒரு மனிதர் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா ஒரு 40 நாட்கள் அதிகபட்ச காலகட்டம், 40 நாட்களுக்குள் சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு உரியவர்களுக்கு தரப்பட வேண்டும். சொத்துனா வெறுமனே இடம் மட்டும் கிடையாது, வீடு மட்டும் கிடையாது. அவர் வாழ்நாளில் பயன்படுத்திய அத்துணை பொருட்களும், அது விலை உயர்ந்த காராக இருக்கலாம், வாகனங்களாக இருக்கலாம், தங்க வெள்ளி போன்ற ஆபரணங்களாக இருக்கலாம், வசிக்கிற வீடாக, அத்துணை பொருட்களும் கணக்கிலே கொண்டு வரப்பட்டு பிரித்து தரப்பட வேண்டும் ஷரியத்தின் அடிப்படை. இப்படி காலங்காலமாக சொத்துக்கள் பிரிக்கப்படாதது ஒரு அநியாயம். பெருமானார் சொல்லுவாங்க, சில குறிப்பிட்ட நாட்களை தாண்டியும் சொத்துக்கள் பிரிக்கப்படாத போது நாளை மறுமையில் எவ்வளவு அநியாயமாக இவர் அனுபவித்தாரோ, பூமியின் 7 பகுதி தோண்டி எடுக்கப்பட்டு அவரின் கழுத்தில் மாலையாக அணிவிக்கப்படும். தாங்க முடியாத சுமையாக நாளை மறுமையில் அவர் சுமக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நான் இன்னைக்கு சொத்துக்கு தான் எவ்வளவு சண்டை, எவ்வளவு குடும்பங்கள பிரச்சனை, தீராத பகை, காலங்காலமாக பேச்சுவார்த்தை இல்லை, உறவுகள் சகோதரர்கள் மத்தியில். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா சொத்துக்களில் யார் ஏமாற்றுகிறார்கள்? இன்னைக்கு ஏமாத்துறவங்க தான் கெட்டிக்காரனா இருக்காங்க, எப்படியாவது ஆளை ஏமாற்றிடுறது, சாதகமாக சில நபர்களை பிடித்து அடுத்தவரை ஏமாற்றுவது, கோர்ட்டு கேஸில் போய் தனக்கு சாதகமாக தீர்ப்புகளை செய்து கொள்வது, பிறரின் சொத்துக்களில் ஏமாற்றுபவர் இவர் அல்லாஹ்வின் கோபத்திற்கு உரியவர். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, என்ன தண்டனை இருக்கும் அப்படின்னு சொன்னா, உலகில் அநியாயமாக அடுத்த ஒரு சொத்தை அபகரித்தவர் அடுத்த 7 தலைமுறைகள் பாதிப்புக்கு உள்ளாவர். 7 தலைமுறை இவரது தலைமுறை செழிக்க முடியாது. கண்ணியமிக்கவர்களே, ஆக இந்த பாக பிரிவினை இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு அம்சம். இந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சகோதரர்கள் விளையாட்டா சொல்லுவாங்க, அண்ணன் தம்பி 2 பேரு 6 அடி நிலத்துக்கு சண்டை போட்டாங்க. 6 அடி நிலத்துக்கு இவர் ஏன் இடம் போயணும் அப்படின்னு சொல்றது. அந்த நிலம் சொல்லுச்சான், நீங்க இடத்துக்கு சண்டை போடுறீங்க, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப மனிதனுக்கு சொந்தமா 6 அடி தான். அதனால அந்த அறியாமை, மறுமை குறித்த சிந்தனை இல்லாமல் சிறு சிறு பிரச்சனைகள் இன்றைக்கு குடும்பங்களிலே பெரிதாக கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்னும் சில இந்த சட்டங்கள் வாரிசு சொத்துல இன்னைக்கு பரவலா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை கோடிட்டு காட்ட வேண்டும். நம்முடைய மார்க்கத்துல தந்தை மகன் ரெண்டு பேருக்கும் பங்குல மகனுக்கு பங்கு அதிகமாக கொடுக்கப்படும், மகனுடைய பங்கு. இது ஒரு கேள்வி இன்றைக்கு. இங்க என்ன மார்க்கம் வருது அப்படின்னு சொன்னா, ஏன் மகனுக்கு தந்தையை விட அதிகம் அப்படின்னு சொன்னா, மகன் வாழ வேண்டியவர், இனி அவரது வாழ்க்கை தான் தொடங்கவிருக்கிறது, அவரின் பொறுப்புகள் அதிகம், தந்தை வாழ்ந்து முடிந்தவர், அவர் வறுமையை நோக்கிய பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார், எனவே மகனுக்கு பங்கு அதிகம். இது ஒரு சந்தேகம். இன்னொரு மிக முக்கியமான அந்த சொத்து பிரிப்புல பிறர் தரப்பிலிருந்து வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஆணுக்கு 2 பங்கு, பெண்ணுக்கு 1 பங்கு. இது அநியாயமாக பங்கீடா இருக்குது. இது முஸ்லீம்கள்ட்ட இருந்தும் சில நேரங்கள்ல வரும், வெளியே இருந்தும் சில நேரங்கள்ல வரும் கேள்விகள். இது எப்படி ஆண் பெண் சரிநிகர் சமானம் இல்லையா? ஆணுக்கு 2 பங்கு, பெண்ணுக்கு 1 பங்கு. உலமாக்கள் அற்புதமாக சொல்லி தருவார்கள். பெண் என்பவள் திருமணத்திற்கு முன்பு வரை தந்தையின் பொறுப்பில் இருப்பார், திருமணத்திற்கு பிறகு கணவன் பொறுப்பு அந்த பெண்ணுக்கு. ஏதேனும் தலாக் போன்ற பிரிவு ஏற்பட்டு மீண்டும் வந்துவிட்டால் ஒன்று தந்தை அல்லது சகோதரன் பொறுப்பு. இப்ப வாழுகிற காலம் முழுக்க ஒரு பெண் ஒரு ஆணின் தயவில் வாழக்கூடியவர், ஆணின் கட்டுப்பாட்டின் கீழ் வாழக்கூடியவர். ஆனால் ஆணை பொறுத்தவரை குடும்ப பொறுப்பு, சமுதாய பொறுப்பு, தன் சுயநல பொறுப்பு என்று சொல்லி பல்வேறு பொறுப்புகளுக்கு மத்தியில் ஆண் பொறுப்பாளி. எனவே அவனுக்கு 2 பங்கு என்று உலமாக்கள் விளக்கம் கொடுத்தவர்கள் கண்ணியமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா இந்த சொத்து பிரிப்புல கிட்டத்தட்ட 30 மசாயல்கள் வரும், 30 சட்டங்கள். இதுல 10 சட்டங்கள் ஆண் பெண் சரிநிகர் சமானம் அப்படின்னு தான் வரும். ஆணை போல பெண்ணுக்கு சரியான பங்கு இருக்கும். சட்டங்கள் போய் பார்த்தோம்னு சொன்னா தெரியும். அடுத்து ஒரு 10 சட்டங்கள்ல ஆணை விட பெண் அதிகம் பங்கு பெறக்கூடிய சட்டங்கள் உண்டு, ஆணை விட பெண்ணுக்கு அதிகமா கிடைக்கும். இன்னும் ஒரு 10 சட்டங்கள்ல ஆணுக்கு பங்கு கிடைப்பதை பெண் அங்கே தடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும் கண்ணியமிக்கவர்களே. ஆக அந்த சரிநிகர் சமானம் என்பது நம்முடைய மார்க்கத்தில் வராது கண்ணியமிக்கவர்களே. இது மட்டும் இல்லாம இன்னும் சில சட்டங்கள் இருக்கு. ஒருத்தர் ஹயாத்தா இருக்கும் போதே தனது வாழ்நாளிலேயே சொத்துக்களை பிரிக்கலாமா அப்படின்னு சொன்னா இப்ப ஷரீஅத்திற்கு உட்பட்டு பிரிக்கலாம். இப்ப இறந்ததற்கு பிறகு எப்படி பாகப்பிரிவினை மார்க்கத்திலே உண்டோ அதே முறையில பிரிச்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு சில பேர், சில தந்தைகள் தீனுடைய பற்று இல்லாதவர்கள், அந்த மகனை நல்லா பார்த்துக்கிட்டாரு, கூடயே இருந்தாரு, நிறைய சம்பாதிச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப உயிர் இருக்கும் போதே பிரிக்கிறேன் என்று சொல்லி அவருக்கு ஒருவருக்கு கூடுதலாக இன்னொருவருக்கு குறைவாக தருகிற போது அது பெரும் அநியாயமாக போகும். சொத்துக்கள் ஷரீஅத்தின் அடிப்படையில் பிரிக்கப்பட வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா சில பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறு என்னன்னு சொன்னா, ஒரு மகன் வெளிநாட்டுல இருப்பார், நிறைய சம்பாதித்து அனுப்பிக்கிட்டே இருப்பார், இவன் நிறைய இடம் வாங்கி போடுவான். ஆனால் வாங்குகிற இடங்களை எல்லாம் பெற்றோர் தான் பேர்ல வாங்கிடுவாங்க. சம்பாதிச்சு அனுப்புனவர் அவரு, அவர் காசுல வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் உள்ளபடி பார்த்தால் இந்த மகனின் பெயரில் வாங்க வேண்டும், சம்பாதித்தவரின் பெயரில் வாங்காம தன் பெற்றோர் தான் பேர்ல வாங்கிடுவாங்க. இது அவர்களது காலத்திற்கு பிறகு மிகப்பெரிய குடும்ப பிரச்சனை ஏற்படுத்தும். இறந்ததுக்கு அப்புறம் மற்ற பையன் வந்துருவாங்க, அடுத்த சகோதரர்கள் வந்து பங்குக்கு வந்து நிற்பாங்க. இன்றைய பல்வேறு குடும்பங்கள்ல மிகப்பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது கண்ணியமிக்கவர்களே. ஆக பெற்றோர்கள் தன்னுடைய பொறுப்பை உணர கடமைப்பட்டிருக்கிறார்கள். என்ன சொல்ல போனா சில நேரங்கள்ல மகன் இறந்துருவார், தந்தை உயிரோடு இருப்பாரு, பேரன் உயிரோடு இருப்பாரு. இப்ப மகன் இறந்து விட்டார், தந்தை இருக்கிறார், பேரன் இருக்கிறார். ஷரியத்தின் சட்டம் பேரனுக்கு சொத்து கிடையாது. இப்ப உலமாக்கள் விளக்க சொல்லி தருவாங்க. ஒரு விதத்துல பார்த்தா அநியாயம் மாதிரி தெரிகிறது. இப்ப மார்க்கம் சொல்லுகிறது, இன்றைக்கு செய்தித்தாள்கள் நமக்கு சான்றாக இருக்கிறது. சொத்துக்காக தந்தையை கொள்ளுகிற மகன்கள் இன்றைக்கு அதிகம். சொத்துக்காண்டி எப்ப அவர் இறக்குற மாதிரி தெரியல. அப்ப உயிரோடு அவரை கொள்ளுகிற மகன்கள் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இதே கான்செப்ட் தான் இங்க. ஏன் தந்தை மகன் இருக்கிற போது பேரனுக்கு சொத்து இல்லை அப்படின்னு சொன்னா இது போன்ற விபரீத முடிவுகள் ஏற்படலாம். எனவே அவருக்கு சொத்து கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, சொல்ல போனா இமாம் நம்முடைய மார்க்கத்துல இந்த சொத்து பங்கீடு மிக அற்புதமான ஒரு பங்கீடு. இதை உணர்ந்தால், இதை நடைமுறைப்படுத்தினால் பல்வேறு குழப்பங்களை முடிவுக்கு கொண்டு வர முடியும். பல்வேறு குடும்ப பகைகளை சமாதானப்படுத்த முடியும். கண்ணியமிக்கவர்களே, குடும்பங்களுக்கு மத்தியில் இணக்கங்களை ஏற்படுத்த முடியும். சில நேரங்களில் வெளிப்படையை பார்க்கிறப்ப அநியாயமாக தெரியலாம். நாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா மிகப்பெரிய சட்ட மேதை. ஒரு பெண் வந்து கேட்பாங்க, மாம் அவர்களே, என் சகோதரர் இறந்துட்டாரு, 600 தீனார் தங்க நாணயங்களை விட்டு சென்றிருக்கிறார், எனக்கு ஒரே ஒரு தீனார் தான் கொடுத்திருக்காங்க, என் பங்கா அப்படின்னு சொன்னாங்க. பெரிய அநியாயமா இருக்குது, நீங்க வந்து கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப 600 தீனாரில் என் பங்கா ஒரு தீனார் தான் கொடுத்திருக்கிறாங்க, எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய சட்டமேதை. இமாம் ஷாஃபி கேட்பாங்க, உன் சகோதரின் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்பாங்க. உடன் பிறந்தவங்க எத்தனை பேர்? இப்ப அவங்க சொல்லுவாங்க, என் சகோதரருக்கு ஒரு மகள், ஒரு பெண். அடுத்து சொல்லுவாங்க, தாய் இருக்கிறாங்க, சகோதரின் தாய் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, 12 உடன் பிறந்த சகோதரர் இருக்கிறாங்க, நான் ஒரே ஒரு சகோதரி அப்படின்னு சொல்லுவாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் ஷரியத்தின்படி தீர்ப்பு சொல்லுவார்கள். ஷரியத்தினுடைய நிலவரம் என்னன்னு சொன்னா, 600 திருகங்களில் மகளுக்கு 400 திருகம், இப்ப 2ல் ஒரு பங்கு 400 திருகம் மகளுக்கு போயிடும். தாய்க்கு 6ல் ஒரு பங்கு 100 திருகம் போயிடும். குர்ஆனுடைய தீர்ப்பு 6ல் ஒரு பங்கு. இப்ப 500 தீனார் முடிஞ்சுச்சு. எஞ்சி இருக்கிற 100 தீனார்ல சொல்லுவாங்க, சகோதரன் மனைவிக்கு 75 தீனார், 75 அவங்களுக்கு. அடுத்து கடைசியா சொல்லுவாங்க, சகோதரர்கள் 12 பேரு, ஆணுக்கு 2 பங்கு, பெண்ணுக்கு ஒரு பங்கு. அப்ப 25ல் ஒரு ஆளுக்கு 2 பங்கு அப்படின்னு சொன்னா 24 பங்கு சகோதரர்களுக்கு, எஞ்சி இருக்கிற ஒரு பங்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப குர்ஆனுடைய தீர்ப்பு இதுதான் கண்ணியமிக்கவர்களே. நம்ம வெளிப்படையில் பார்த்து, உலக நடைமுறையை பார்த்து அவருக்கு அநீதி இவருக்கு அநீதி என்று நாம் என்ன தேவையில்லை. அல்லாஹ்வின் தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். சிறப்பானவர்களே, இன்னும் சொல்லப்போனா ஹஜ்ரத் அபூபக்கர் காலத்துல எவ்வளவு நுட்பமான ஞானம், எவ்வளவு அற்புதமான தீர்ப்பு. ஹஜ்ரத் அபூபக்கர்ட்ட வந்து ஒரு மசாயிலா வரும். அபூபக்கரை இது மாதிரி ஒரு ஆண் இறந்துட்டாரு, மனைவி இல்ல, வாரிசு யாருமே கிடையாது, 2 பேர் தான் இருக்கிறாங்க. ஒண்ணு மாமி இருக்கிறாங்க, இன்னொன்னு காலாமா இருக்கிறாங்க.
மாமி காலாமா ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. இதற்கு அபூபக்கர் சொல்லுவாங்க, மாமி தந்தையின் வழியிலே உள்ளவர், காலா தாயின் வழியிலே உள்ளவர். எனவே அற்புதமான தீர்ப்பு சொல்லுவார்கள், மாமிக்கு 2 பங்கு, காலாவுக்கு ஒரு பங்கு, ஆண் பெண் என்கிற அடிப்படையில் தீர்ப்பு சொல்லுவாங்க. நிமிக்கிறவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு நுணுக்கமான சட்டங்கள் இந்த பாக பிரிவினையில் நம்முடைய சரியத்திலே உண்டு. ஆனால் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். சிறப்பானவர்களே, இது சொல்ல போனா இந்த சட்டங்கள்ல ஏன் இவ்வளவு மார்க்கம் வலியுறுத்துகிறது? நம்முடைய முன்னோர்கள் நடந்த ஒரு நிகழ்ச்சி, இமாம் ஒரு மனிதர் மரண படுக்கையில இருப்பார். இதுல எவ்வளவு பேணுதல், இன்றைக்கு பேணுதல் குறைந்த ஒரு காலகட்டம். இப்ப மரண படுக்கையில இருக்கிறார், இமாம் அவங்களை பாக்குறதுக்காண்டி போறாங்க. இப்ப இது போன்ற மின்சாரம் இல்லாத ஒரு காலம் இந்த காலம். இப்ப விளக்கு, திரி விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. இமாம் அருகிலே போய் அமர்ந்திருப்பார்கள். சக்கராத்தில இருப்பார் அந்த மனிதர். இப்படியே அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, கண்டிப்பா சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க. திடீரென்று அவர் உயிர் பிரிந்து விடும். உயிர் பிரிந்த அடுத்த கணம் இமாம் எரிகிற விளக்கை அணைச்சிருவாங்க. அருகில் இருக்கிற உறவுகள் கேட்பாங்க, இப்பதான் உயிர் போயிருக்கு, அதுக்குள்ள விளக்கை அணைச்சிட்டீங்களே, இப்படி இருட்டாயிருச்சு அப்படின்னு கேட்கிறப்ப இமாம் சொல்லுவாங்க, அவர் ஹயாத்தாக இருக்கிற வரை அந்த விளக்கு அதில் எரியக்கூடிய அந்த எண்ணெய் உட்பட அவரது சொத்து. அவர் ஹயாத்தா இருந்தார், அவரின் அனுமதியோடு எரிந்து கொண்டிருந்தது. எப்பொழுது உயிர் பிரிந்ததோ இது வாரிசுகளின் சொத்தாக மாறிவிட்டது. வாரிசின் அனுமதி இல்லாமல் பிறர் பொருளை பயன்படுத்துவது இது அநீதி என்று சொல்லி விளக்கம் சொல்வார்கள். கண்டிப்பிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், ஒரு மனிதனின் இறப்பிற்கு பிறகு சொத்து பங்கீடு மிக முக்கியம். நீண்ட காலமாக தலைமுறை தலைமுறையாக பிரிக்கப்படாத போது நாளை மறுமையில் குற்றவாளியாக வேண்டி வரும் கண்டிப்பிக்கவர்களே, எனவே இந்த விஷயத்தில் மிகுந்த கவனம் வேண்டும். இந்த சட்டங்கள்லாம் தெளிவாக ஹதீசுகள் இருக்குது. இந்த உலமாக்களை அணுகி மிக முக்கிய இந்த அம்சமா சட்டங்கள் நடைமுறைப்படுத்த அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா விளக்கத்தை தருவானாக. அல்லாஹ் குர்ஆனின் சட்டங்களை நடைமுறைப்படுத்த தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நடைமுறைப்படுத்த ஈமானிய பலத்தை ஏற்படுத்துவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.